வணக்கம் 11ஆம் வகுப்பு மாணவர்களே. நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல இயல் 2 இனிக்கும் இலக்கணம்ங்கிற பகுதியில நம்ம புணர்ச்சி விதிகள் வந்து பார்க்க போறோம். அதனுடைய பகுதி 1 தான் வந்து நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். முதலாவதா புணர்ச்சினா என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம பேசும்போது ஒரு சொல்லு இருக்கு. அப்ப அந்த சொல்லை வந்து அடுத்தடுத்து நம்ம பேசும்போது நம்ம அடுக்கி பேசுறோம். ஒன்றன் பின் ஒன்றாக வந்து ஒரு சொல் போலவே நம்ம வந்து அடுக்கி பேசுறோம். சரிங்களா? இப்ப நம்ம அடுக்கி பேசும்போது முதல்ல நிக்கிற சொல்லதான் நம்ம வந்து என்ன சொல்றோம், நிலைமொழி அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப இந்த எடுத்துக்காட்டு பாருங்க, கடல் அலை அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுல வந்து கடல் அப்படிங்கறது என்னது, நிலைமொழி. முதல்ல நிற்கும் சொல்ல வந்து நம்ம என்ன சொல்றோம், நிலைமொழி அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப அலை வந்து இரண்டாவது இருக்கு. இப்ப இந்த சொல்ல வந்து நம்ம என்ன சொல்றோம், வந்து சேரும் சொல்ல வந்து அதனோடு வந்து சேரும் சொல்ல நம்ம வருமொழி அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப நிலைமொழியும் வருமொழி இருக்கு. இந்த ரெண்டும் வந்து இணைவதைத்தான் நம்ம வந்து என்ன சொல்றோம், புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இப்ப கடல் கூட்டல் அலை, இதுல நிலைமொழி என்னது, கடல். வருமொழி என்னது, அலை. அதாவது நிலைமொழியில இருக்கிற இந்த இறுதி எழுத்தும் வருமொழியில் இருக்கிற இந்த முதல் எழுத்தும் புணர்ந்து வருவதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இவ்வாறு நிலைமொழியும் வருமொழியும் இணைவதை புணர்ச்சி என்பர். நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் புணர்ச்சிக்கு உரியவை. இதை வந்து நீங்க சின்ன கிளாஸ்ல படிச்சிருக்கீங்க, தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகன்னு சொல்லி படிச்சிருக்கீங்க. அதை வந்து நம்ம விதிப்படி வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ புணர்ச்சியை வந்து நம்ம இரண்டு பிரிவுகளா பிரிக்கிறோம். அது என்னது, உயிரீறு, மெய்யீறு. முதலாவதா நம்ம உயிரீறு பத்தி பார்த்துடலாம். உயிரீறு அப்படின்னா அதாவது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து உயிர்மெய் எழுத்தா இருந்தாலும் அதனுடைய இறுதியில் நிற்கும் வடிவம் வந்து உயிரா இருந்தா நம்ம வந்து என்ன சொல்றோம், உயிர் இரு அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, மணி கூட்டல் ஓசை அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த மணியில இந்த நீ வந்து என்ன எழுத்து, உயிர் மெய் எழுத்து. இந்த நீயை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம், இன் கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இது வந்து என்னது, அப்ப உயிர் ஈரா மாறுது. இந்த ஈ வந்து என்னது, உயிர் எழுத்து. இது வந்து மெய் எழுத்து, இது உயிர் எழுத்து. இது ரெண்டும் சேர்ந்துதான் நம்ம என்ன உயிர் மெய் எழுத்து வருது. இந்த உயிர் மெய் எழுத்து பிரிக்கும் போது இது ஈ வந்து உயிர் ஈரா வருது. அப்ப இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், உயிர் ஈறு அப்படின்னு சொல்றோம். நிலைமொழியின் இறுதி எழுத்து வந்து உயிர்மையா இருந்தாலும் அதன் இறுதியில் இருக்கும் வடிவம் வந்து உயிரா இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன சொல்றோம், உயிர் இரு அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர்மையாக இருந்தாலும் அதன் இறுதியில் நிற்கும் வடிவம் உயிர் என்பதால் அது உயிர் ஈறு எனப்படும். அடுத்ததா மெய்யீறு வந்து எடுத்துக்காட்டு பாருங்க, கடல் கூட்டல் அலை அப்படின்னு இருக்கு. இப்ப நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து எப்படி இருக்கு, மெய் எழுத்தா இருக்கு. அப்பனா இது என்னது, மெய்யீறு. சரிங்களா? நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து மெய்யெழுத்தா இருந்தா அதான் என்னது, மெய்யீறு. இப்ப இல்ங்கிறது என்னது, மெய்யெழுத்தா இருக்கிறதுனால இது வந்து மெய்யீறு. நிலைமொழி இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய்யீறு. அடுத்து புணர்ச்சியின் வகைகள் பார்க்கலாம். அதை வந்து இரண்டு வகைகளா பிரிக்கிறோம். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இப்ப இயல்பு புணர்ச்சினா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிலைமொழி வருமொழி இரண்டு சொற்கள் இருக்கு. அது இயல்பாக புணர்ந்தா அதான் என்னது? இயல்பு புணர்ச்சி. இப்ப பனை கூட்டல் மரம், இது ரெண்டையும் வந்து என்னது? இயல்பா இரண்டும் இணையுது. அப்ப பனை மரம் அப்படின்னு வந்து பனை கூட்டல் மரம் பனை மரம் இயல்பாக புணர்ந்து வருது. திரு கூட்டல் மலை திருமலை, எந்தவித மாற்றமும் இல்லை, இயல்பாக இருக்கு. இயற்கை கூட்டல் வளம் இயற்கை வளம். இந்த மாதிரி இரண்டு சொற்கள் சேரும்போது எந்தவித வேறுபாடும் இல்லாம இயல்பாக புணர்ந்தா அதான் என்னது? இயல்பு புணர்ச்சி. அடுத்தது விகார புணர்ச்சினா என்னன்னா, அதாவது இரண்டு சொற்கள் வந்து இணையும் போது அந்த சொற்கள்ல வந்து மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதான் என்னது? விகார புணர்ச்சி. இரண்டு சொற்கள் சேரும்போது தன் நிலையில இருந்து மாற்றம் அடைந்தா அதான் என்னது? விகார புணர்ச்சி. அதை வந்து நம்ம மூன்று பிரிவுகளா பிரிக்கிறோம். விகார புணர்ச்சிய தோன்றல் புணர்ச்சி, திரிதல் புணர்ச்சி, கெடுதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். தோன்றல் புணர்ச்சினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இயல்பாக ஒரு எழுத்து தோன்றுவதுதான் என்னது? தோன்றல் புணர்ச்சி. இப்ப மா கூட்டல் கனி, இங்க வந்து ஒரு எழுத்து தோன்றுதா? மாங்கனி. மா கூட்டல் கனி மாங்கனி. இங்குங்கிற எழுத்து வந்து ஒரு எழுத்து தோன்றி இருக்கு, அதான் என்னது? தோன்றல் புணர்ச்சி. இளமை கூட்டல் பருவம் இளமை பருவம். இப்புங்கிற எழுத்து வந்து புதிதாக தோன்றி இருக்கு. பூ கூட்டல் தளிர் பூந்தளிர். இந்துங்கிற எழுத்து வந்து புதிதாக தோன்றி இருக்கு, அதனால இது வந்து என்னது? தோன்றல் புணர்ச்சி. இயல்பாக இருக்க வேண்டிய இரண்டு சொற்களோடு புதிதாக ஒரு எழுத்து தோன்றி வந்தா அதான் என்னது? தோன்றல் புணர்ச்சி. அடுத்து திரிதல் புணர்ச்சி அப்படின்னா இயல்பாக இருக்க வேண்டிய இரண்டு சொற்கள் வந்து ஒரு சொல் வந்து தன் நிலையில இருந்து மாற்றம் அடைந்தா அதான் என்னது? திரிதல் புணர்ச்சி. இப்ப பல் கூட்டல் பொடி பற்பொடி. இப்ப இல்லுங்கிற எழுத்து தன் நிலையில இருந்து மாறுது, இர்ரா வந்து மாறுது. இப்ப வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்டா பார்த்தோம்னா, இப்ப பால் இருக்கு, அந்த பால்ல வந்து நம்ம உரை ஊத்துறோம். உரை ஊத்தும் போது பால்ங்கிற ஒண்ணு இயல்பாக இருக்கிறது எதா மாறுது? தயிராக மாற்றம் அடையுது. சரிங்களா? அதான் வந்து திரிதல் புணர்ச்சிக்கு உங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு. எப்படின்னா பால் இருக்கு, பால்ல உர ஊத்துனோம்னா அது பால் வந்து தன் நிலையில இருந்து மாற்றம் அடைந்து தயிராக மாறுது. அதே மாதிரிதான் இங்க பல் கூட்டல் பொடி, இந்த இல்ங்கிறது தன் நிலையில இருந்து மாறி இர்ரா வந்து மாற்றம் அடையுது. பல் கூட்டல் பொடி பற்பொடி. பொன் கூட்டல் குடம் பொற்குடம். இன் வந்து இர்ராக திரிந்து வருது. இயல்பாக இருக்க வேண்டிய இரண்டு சொற்களோடு ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாற்றம் அடைந்தால் அதான் என்னது? திரிதல் புணர்ச்சி.
அடுத்து கெடுதல் புணர்ச்சி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்ப எடுத்துக்காட்டு மரம் கூட்டல் வேர், அதாவது இயல்பாக இருக்க வேண்டிய இரண்டு சொற்கள்ல ஒரு எழுத்து கெட்டு போயிருச்சு. அப்ப அதான் என்னது? கெடுதல் புணர்ச்சி. மரம் கூட்டல் வேர் மரவேர், இம்முங்கிற எழுத்து கெட்டு மரவேராக மாறுது. இப்ப வெண்மை கூட்டல் குடை, இந்த மை கெட்டு போயிருது, அப்ப வெண்குடை. இயல்பாக இருக்க வேண்டிய இரண்டு சொற்களோடு ஒரு எழுத்து கெட்டுவிடும், அந்த எழுத்தை வந்து நம்ம நீக்கிறோம், அதான் என்னது? கெடுதல் புணர்ச்சி. இப்ப புணர்ச்சியினுடைய விதிகள் வந்து நம்ம பார்க்கலாம், எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து இப்பதான் வந்து பாடம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. சொற்புணர்ச்சியின் போது நிலைமொழி இறுதியிலும் வருமொழி முதலிலும் ஏற்படும் மாற்றங்களை சுருங்க சொல்லும் வரையறைகளை புணர்ச்சி விதிகள் என்பர். புணர்ச்சி விதினா என்னது? சொற்புணர்ச்சியின் போது நிலைமொழி, நம்ம நிலைமொழினா என்ன பார்த்தோம்? நிலையாக இருக்கிற மொழி. அது வருமொழினா என்னது? அதனோடு வந்து சேரக்கூடிய மொழி தான் வருமொழி. இவை இரண்டிலும் ஏற்படும் மாற்றங்களை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்? புணர்ச்சி விதிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த புணர்ச்சி விதிகளை நம்ம பார்க்க முன்னாடி புணர்ச்சினா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டு இப்பதான் நம்ம பாடத்துக்குள்ள வர்றோம். சரிங்களா? இப்ப மொழியை பிழையின்றி கையாளவும் பாடல் அடிகளை பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் பிரித்தறியவும் மொழி ஆளுமையை புரிந்து கொள்ளவும் இப்புணர்ச்சி விதிகள் பயன்படுத்தப்படுகின்றன. எதெல்லாம் பயன்படுத்துறாங்க? மொழியை வந்து நம்ம பிழையின்றி வந்து எழுதுறதுக்கும் பாடல் அடிகளை பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில பிரித்தறியறதுக்கு. சரிங்களா? இப்ப இதுக்கு வந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டு வந்து பார்க்கலாம். பாடல் அடிகளை வந்து பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி பிரித்து அறிகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம இப்ப ஒரு எடுத்துக்காட்டு மூலமா பார்க்கலாம். இப்ப ஆடுகம் விரைந்து, இது வந்து நம்ம இயல் 2 நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஐங்குறு நூற்று பாடல். காயா கொன்றை நெய்தல் முல்லை போதவிழ் தளவமோடு பிடவளர்ந்து கவினி பூவணி கொண்டன்றாள் புறவே பேரமர் கண்ணி ஆடுகம் விரைந்தே. இந்த பாடலை எழுதியது பேயனார். இப்ப வந்து இந்த பாடலை வந்து நம்ம எப்படி பொருள் கொள்ளணும்? இப்ப இந்த பாடல் காயா கொன்றைன்னு ஆரம்பிக்குது. இதை வந்து நம்ம எப்படி பொருள் எடுத்துக்கணும்னா, பேரமர் கண்ணி அப்படின்னா என்னது? பெரிய கண்களை உடையவள். இந்த பாடல் வந்து எதை உணர்த்துவதா அமைதுன்னா, தலைவன் வந்து பொருளீட்டுவதற்காக பிரிந்து சென்றிருக்கான். அதாவது அவன் குறித்த பருவத்துக்கு கார்காலம்ங்கிற பருவத்துக்கு நான் வருவேன்னு சொல்லி தலைவிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறான். ஆனா கார்காலம் முடியறதுக்கு முன்னாடியே தலைவன் வந்து வந்துட்டான். அந்த கார்கால பருவத்தை வந்து எடுத்து உரைப்பதா, தலைவிக்கு எடுத்து உரைப்பதாக வந்து இந்த பாடல் வந்து அமைந்திருக்கு. அப்ப வந்து இங்க எப்படி வருதுன்னா, பேரமர் கண்ணி, இதைத்தான் வந்து நம்ம முதல்ல பொருளா வந்து எடுத்துக்கணும். பெரிய கண்களை உடையவள், ஒன்றை ஒன்று எதிர்த்து போரிடும் பிறழும் கண்களை உடையவள் அப்படின்னு இங்கேதான் நம்ம வந்து பொருள் எடுக்கணும். அடுத்து புறவே அப்படின்னா வந்து புறவுனா நம்ம என்ன சொல்றோம்? இங்க வந்து முல்லை நிலத்தை வந்து குறிக்குது. அங்க வந்து என்னென்ன பூக்கள் இருக்குதான்? காயா, இதான் என்னது? காயா, காயா மலர். கொன்றை, இது கொன்றை மலர். நெய்தல், இது நெய்தல் மலர். முல்லை, இது வந்து என்னது? முல்லை மலர். என்னது? காயா மலர், கொன்றை மலர், நெய்தல் மலர், முல்லை மலர் சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து போதவிழ் தளவமுடு அப்படின்னு இருக்கு. தளவமோடு பிட வளர்ந்து. போதவில் அப்படின்னா என்னது? இதழ் விரிகின்ற. தளவம், தளவமுடு, தளவம்னா என்னது? இது ஒரு பூ. இதான் என்னது? தளவம் பூ. பிட வளர்ந்து, இதை நம்ம எப்படி பிரிக்கிறோம்? பிட வளர்ந்து, இதை நம்ம எப்படி பிரிப்போம்? பிடவு கூட்டல் அலர்ந்து அப்படின்னு சொல்லி பிரிப்போம். அப்ப பிட வளர்ந்து, இப்படிதான் வந்து நம்ம பொருள் கொள்ளணும். சரிங்களா? இப்ப பிடவு, இதான் என்னது? பிடவம் மலர். இந்த பிடவ மலரைத்தான் இங்க சொல்லியிருக்காங்க. அலர்ந்து அப்படின்னா என்னது? பூக்கள் மலர்ந்து. இப்படிதான் நீங்க பொருள் கொள்ளணும். இப்ப செயல்ல வந்து நம்ம இப்ப பாத்திருக்கோம்ல, பாடல் அடிகளை வந்து பொருள் கொள்வதற்கு ஏற்ற வகையில பிரிக்கிறோம் புணர்ச்சின்னு, அதேதான் வந்து இங்க பிட வளர்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலர்ந்துனா என்னது? பூக்கள் மலர்ந்து. கவினினா என்னது? அழகுற, அழகுற வந்து இருக்கிறான். பூவணி கொண்டன்றாள் அப்படின்னா பூவினை அணிந்தது போன்ற அழகினை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நம்ம எப்படி வந்து செயல வந்து பொருள் கொள்றோம்னு பாத்தீங்களா? அடுத்து இப்ப புணர்ச்சி பாக்குறோம். புணர்ச்சியில முதலாவதா நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்ம உயிரீற்று புணர்ச்சி வந்து பார்க்க போறோம். அதுல உடம்படுமை புணர்ச்சி, குற்றியலுகர புணர்ச்சி, முற்றியலுகர புணர்ச்சி, இயல்பீறு விதியீறு புணர்ச்சி, பூப்பெயர் புணர்ச்சி, இதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். முதலாவதா உயிரீற்று புணர்ச்சியில உடம்படுமை புணர்ச்சியை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ வந்து எடுத்துக்காட்டு பாருங்க. காட்சி அழகு அப்படின்னு சொல்லி இருக்கு. அதை நம்ம எப்படி பிரிக்கிறோம்? காட்சி கூட்டல் அழகு அப்படின்னு இருக்கு. இப்ப நிலைமொழியின் இறுதி எழுத்து என்ன இருக்கு? சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. வருமொழியின் முதல் எழுத்து என்னது? உயிர் எழுத்தா இருக்கு. அப்ப நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் உயிர் எழுத்துக்களாய் இருந்தால் உச்சரிப்பின் போது ஒலி உடன்பாடு இல்லாமல் இடைவெளி ஏற்படும். இடைவெளி ஏற்படுதா? காட்சி அழகு எப்படி பிரிக்கிறோம்? காட்சி அழகு அப்படின்னு பிரிக்கிறோம். அப்ப ஒரு இடைவெளி கிடைக்குதா? அந்த இடைவெளி வந்து கிடைக்குது. அந்த இடைவெளி இல்லாம அந்த உடன்படாத அந்த இரண்டு மொழியையும் நம்ம வந்து சேர்க்க வர்றதுதான் என்னதுன்னா உடம்படுமை. சேர்க்க வரும் மெய் தான் என்னது? உடம்படுமை. இரண்டு இரண்டு எழுத்து, அதாவது நிலைமொழி வருமொழி இருக்கு. இதை வந்து நம்ம பிரிக்கும் போது பிரிச்சு எழுதிடுறோம். இதை வந்து நம்ம சேர்க்கும் போது ஒரு இடைவெளி ஏற்படுது. காட்சி அழகு அப்படின்னு நம்ம வந்து ஒலிக்கிறோம். அந்த ஒலியில வந்து ஒரு இடைவெளி ஏற்படுது. அந்த இடைவெளியை வந்து சேர்ப்பதற்காக வரும் மெய் தான் என்னது? உடம்படும் மெய். இப்ப காட்சி அழகு, காட்சி கூட்டல் அழகு அப்படின்னு இருக்கு. அப்ப காட்சி அழகு அப்படின்னா படிப்போம், படிக்க மாட்டோம். அப்ப என்ன எப்படி எழுதணும்? காட்சி அழகு. அப்ப காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு, அதான் என்னது? அந்த யகர உடம்படுமை வந்திருக்கு. இங்க வந்து என்னது? காட்சி ஈ, அதனால இங்க வந்து என்னது? இகர ஈறு வந்திருக்கு. சரிங்களா? உடம்படுமைனா என்னது? இரண்டு சொற்களை வந்து சேர்க்கும் போது ஒரு இடைவெளி ஏற்படும். இரண்டு சொற்கள் இருக்கு, அதுல நிலைமொழி வந்து இறுதி எழுத்து இருக்கு. அதுல வந்து வருமொழியாக முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து இருந்துச்சுன்னா அதுல வந்து ஒலி உடன்பாடு ஏற்படும். அதை வந்து சரி செய்வதற்காக வரும் மெய் தான் என்னது? உடம்படும் மெய். இப்ப தீ அணைப்பான் இருக்கு. அப்ப தீ கூட்டல் அணைப்பான், இதை எப்படி பிரிக்கிறோம்? தீ கூட்டல் ஈ கூட்டல் அணைப்பான் அப்படின்னு பிரிக்கிறோம். இங்க வந்து என்னது? தீ. அப்ப இதை எப்படி பிரிக்கிறோம்? இத்து கூட்டல் ஈ. அப்ப இங்க என்ன வருது? ஈகார ஈறு வருது. இப்ப அடுத்து உடம்படுமை புணர்ச்சியில கலை அறிவு. இதை நம்ம எப்படி பிரிக்கிறோம்? கலை கூட்டல் அறிவு. இப்ப கலை அறிவு அப்படியா சொல்லுவோம்? அப்படி சொல்ல மாட்டோம். கலை கூட்டல் ஈ கூட்டல் அறிவு, கலை அறிவு. இந்த லை எப்படி பிரிக்கிறோம்? எல் கூட்டல் ஐ, அதான் இங்க வந்து என்னது? ஐகார ஈறு. இப்ப மாவிலை, மாவிலை எப்படி பிரிக்கிறோம்? மா கூட்டல் இலை. அப்ப இங்க எப்படி வருது? வகர உடம்படுமை வருது. இவ் வருதா? மா கூட்டல் இவ் கூட்டல் இலை. மா மா அப்படிங்கிறது இம், மாவை எப்படி பிரிப்போம்? இம் கூட்டல் ஆ அப்படின்னு பிரிப்போம். அப்ப மாவிலை அப்படின்னு உணர்ந்து வருது. பூவழகு, பூ கூட்டல் அழகு அப்படின்னு இருக்கு. இதை இங்க வந்து என்ன வருது? வகர உடம்படுமை வருது. பூ கூட்டல் இவ் கூட்டல் அழகு. சே இழை, சே கூட்டல் இழை. அது இங்க வந்து என்ன வருது? யகர உடம்படுமை வருது. சே இலை, சே கூட்டல் ஈ கூட்டல் இழை. சே ஏ வருது, இச்சு கூட்டல் ஏ. சேனா எப்படி பிரிப்போம்? இச்சு கூட்டல் ஏ. அடுத்து சேவடி எப்படி பிரிக்கிறோம்? சே கூட்டல் அடி. இங்க வந்து வகர உடம்படுமை வருது. சே கூட்டல் இவ் கூட்டல் அடி, சேவடி. இங்க வந்து சே இலை சேவடி. இங்க வந்து என்ன இருக்கு? ஏகார ஈறு. இங்க வந்து என்ன இருக்கு? ஏகார ஈறு வந்துச்சுன்னா யகர வகர உடம்படுமைகள் பெற்று வருது. யகரமும் வருது, வகரமும் வருது. அதைத்தான் இங்க சொல்லியிருக்காங்க. நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்துக்களாய் இருந்தால் உச்சரிப்பின் போது ஒலி உடன்பாடு இல்லாமல் இடைவெளி ஏற்படும். எனவே உடன்படாத அவ்விரு மொழிகளையும் சேர்த்து புணர்க்க வரும் மெய்தான் என்னது? உடம்படும் மெய். அதாவது 18 மெய்யெழுத்துக்கள் இருக்கு. அதுல இ யு ஆகிய இரு மெய்கள் மட்டும்தான் வந்து எப்பவுமே உடம்படு மெய்களாக வரும்.
அதத்தான் வந்து நன்னூலார் சொல்லியிருக்காங்க. ஈ ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யன்றாகும். ஈ ஈ ஐ வந்துச்சுன்னா யகர உடம்படுமை வரும். ஏனை உயிர்கள்லாம் வந்துச்சுன்னா வகர உடம்படுமை வரும். ஏ அப்படிங்கிறது வந்துச்சுன்னா யகரமும் வரும் வகரமும் வரும். ஏ முன் இவ்விருமையும்னா யகரமும் வரும் வகரமும் வரும் அப்படின்னு நன்னூலார் வந்து 162வது நூற்பால வந்து சொல்லியிருக்கிறாங்க. இ இ ஐ வந்துச்சுன்னா என்னது? யகர உடம்படுமை வரும். பிற உயிர்கள் வந்துச்சுன்னா வகர உடம்படுமை வரும். ஏ வந்துச்சுன்னா யகரமும் வரும் வகரமும் வரும். குற்றியலுகர புணர்ச்சி. இப்ப குற்றியலுகர புணர்ச்சியை வந்து நம்ம எடுத்துக்காட்டுகளா உனக்கு சொல்றேன். மாசற்றார் அப்படின்னு இருக்கு. இப்ப இதை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்? மாசு கூட்டல் அற்றார் அப்படின்னு பிரிக்கிறோம். அப்ப இங்க சு அப்படிங்கிறது என்னது? குற்றியலுகரம். குற்றியலுகரம்னா என்னென்ன எழுத்துக்கள் வரும்? கு, சு, டு, து, பு, ரு. இதான் என்னது? குற்றியலுகரம். இப்ப இங்க குற்றியலுகர சொல் வந்து நிலைமொழியில இருக்கு. வருமொழியில என்ன இருக்கு? உயிரெழுத்து இருக்கு. இந்த குற்றியலுகரம் வந்து உயிரெழுத்துக்களோடு புணரும் போது தான் ஏறிய மெய்யை நிறுத்தி என்ன ஆகுதுன்னா உகரம் வந்து மறைந்து ஒலிக்குது. எப்படி மறைந்து ஒலிக்குது? மாசு. இதை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்? சூவை வந்து இச்சு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். அப்ப மாசு அற்றார். அப்ப இங்க வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி இந்த உகரம் வந்து என்னது? மறைந்து ஒலிக்குது. முதல் நிலைமொழியில குட்டியுலகரம் இருக்கு, வருமொழியில உயிரெழுத்து வந்துச்சுன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி ஊ வந்து மறைந்து ஒலிக்கும். அடுத்து எப்படி மாறுதுன்னா மாச் கூட்டல் அற்றார் அப்படின்னு மாறி வருது. இதை வந்து நம்ம என்ன சொல்றோம்? நிலைமொழி இறுதியில் உள்ள இந்த மெய் வந்து இந்த உயிரெழுத்துக்களோடு புணரும் போது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி மாசற்றார் அப்படின்னு புணர்ந்து வருது. அதான் குற்றியலுகர சொற்களில் நிலைமொழியின் இறுதியில் உள்ள குற்றியலுகரம் வருமொழியின் முதலில் உள்ள உயிரெழுத்துடன் புணரும் போது தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறையும். பின் நிலைமொழி இறுதியில் உள்ள மெய் வருமொழி முதலெழுத்தாகிய உயிரெழுத்துடன் புணரும். இதை வந்து என்ன நன்னூலார் வந்து நூற்பால சொல்லியிருக்காங்கன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற நூற்பால வந்து சொல்லியிருக்கிறாங்க. வீடு கூட்டல் தோட்டம். இதை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்? வீட்டு கூட்டல் தோட்டம், வீட்டு தோட்டம். ஏன் அப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு பாக்கணும்னா எட்டு இரு என்னும் இரண்டு மெய்கள் வந்து வரும்போது நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியல் உகரங்கள்ல வந்து வருமொழியோட அது வந்து சேரும்போது இந்த ஒற்று வந்து என்ன செய்யும்? இரட்டித்து புணரும். இப்ப வீடு கூட்டல் தோட்டம், வீட்டு கூட்டல் தோட்டம் அப்படின்னு புணர்ந்து அப்புறம் வீட்டு தோட்டம், இந்த ஒற்று வந்து என்ன செய்யுது? இரட்டித்து புணர்ந்து வரும்.
காடு கூட்டல் மரம் காட்டு மரம். ஒற்று வந்து இங்க இரட்டித்து புணருதா? எதுல எந்த இதுல இரட்டித்து புணரும்? இட்டுலையும் இருளையும் இரட்டித்து புணரும். முரடு கூட்டல் காளை எப்படி மாறுது? முரட்டு கூட்டல் காளையா மாதிரி முரட்டு காளை அப்படின்னு புணர்ந்து வருது. பகடு கூட்டல் வாழ்க்கை பகட்டு வாழ்க்கை. அடுத்து இட்டு பார்த்துட்டோம். அடுத்து இருள சோறு கூட்டல் பானை சோற்று கூட்டல் பானையா புணர்ந்து அடுத்து சோற்று பானை அப்படின்னு புணர்ந்து வருது. ஆறு கூட்டல் நீர் ஆற்று நீர். வயிறு கூட்டல் பசி வயிற்று பசி. கயிறு கூட்டல் வண்டி கயிற்று வண்டி. இதெல்லாம் வந்து எப்படி மாறுது? இட்டு இரு என்னும் இரு மெய்களோடு ஊர்ந்தோடும் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகரங்கள் வருமொழியோடு சேரும் போது என்னாகுது? ஒற்று இரட்டித்து புணர்ந்து வருது. இதை வந்து நன்னூலார் எந்தெந்த நூற்பால சொல்லியிருக்காங்கன்னா, நெடிலோடு உயிர் தொடர் குற்றுகரங்களுள் டர ஒற்று இரட்டும் வேற்றுமை மிகவே அப்படின்னு நன்னூல்ல 183வது நூற்பால வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா முற்றியலுகர புணர்ச்சி. இப்ப குற்றியலுகர புணர்ச்சி பார்த்தோம்ல, அதே மாதிரிதான் முற்றியலுகர புணர்ச்சியும். அதாவது நிலைமொழியின் இறுதியில் உள்ள முற்றியலுகரம் வந்து குற்றியலுகரம் வந்து எப்படி வரும்? தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் வந்து மறைந்து வரும்ல, அதே மாதிரிதான் இதுவும் மறைந்து வரும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, வரவறிந்தான். இதுல இதை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்? வரவு கூட்டல் அறிந்தான் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இப்ப நிலைமொழியில என்ன இருக்கு? குற்றியலுகர சொல் இருக்கு. அப்ப வருமொழி முதல்ல வந்து என்ன இருக்கு? உயிர் எழுத்து இருக்கு. குற்றியலுகரம் இங்க வந்து என்னது? உயிர் எழுத்து இருக்கு. அப்படி அப்படி வந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி பிரிப்போம்? வரவு வந்து எப்படி பிரிப்போம்? இவ் கூட்டல் ஊ பிரிச்சோம்னா வரவு கூட்டல் அறிந்தான். இது வந்து எந்த விதிப்படி மாறுது? முற்றுமற்று ஒரோ வழி என்னும் விதிப்படி இந்த ஊ வந்து என்னது? மறைந்து ஒலிக்குது. அப்ப எப்படி மாறும்? வரவு கூட்டல் அறிந்தான் அப்படின்னு மாறும். இதை வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி வரவறிந்தான் அப்படின்னு சொல்லி புணர்ந்து வருது. நிலைமொழியின் இறுதியில் உள்ள முற்றியலுகரமும் குற்றியலுகரத்தை போலவே தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறையும். பின் நிலைமொழி இறுதியில் உள்ள மெய் வருமொழி முதலெழுத்தாகிய உயிரெழுத்துடன் புணரும். இதத்தான் நன்னூல்ல முற்றும் அற்று ஒரோ வழின்னு நன்னூல் 164வது நூற்பால வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இயல்பீறு விதியீறு புணர்ச்சி. இயல்பீறு விதியீறு புணர்ச்சினா என்னன்னு முத பார்க்கலாம். இயல்பீறுனா என்னதுன்னா, இயல்பீறு என்பது இயல்பாக நிற்கும் சொல்லின் வடிவம். எப்படி இருக்கு? பள்ளி கூட்டல் தோழன் பள்ளி தோழன். இது வந்து இயல்பா இருக்கா? அப்ப இதான் என்னது? இயல்பீறு, இயல்பாக நிற்கும் சொல்லின் வடிவம்.
விதியீறுனா என்னது? தான் புணர்ந்த பின் நிற்கும் சொல்லின் வடிவம் தான் என்னது? விதியீறு. இப்ப நிலம் கூட்டல் தலைவர், இது வந்து என்னது? நில கூட்டல் தலைவர் அப்படின்னு வந்து விதியீறுபடி நில தலைவரா மாறிடுது. இந்த இம் வந்து போயிருது, அதுக்கு பதிலா என்னது? இத் வந்து வருது. அதான் இங்க சொல்றோம் விதியீறு என்பது புணர்ந்த பின், இது வந்து மாறின பிறகு இருக்கிற சொல்லின் வடிவம் தான் என்னது? விதியீறு. அப்ப இயல்பீறுனா என்னன்னு புரியுது, விதியீறுனா என்னன்னு புரியுது. சரிங்களா? அப்ப இயல்பீராகவோ விதியீராகவோ ஒரு நிலைமொழியின் இறுதியில் நிற்கும் உயிரெழுத்து வந்து க ச த ப அப்படிங்கிற வல்லின மெய்களை முதலில் கொண்ட வருமொழி சொல் சேரும்போது அவற்றின் இடையே வந்து வல்லொற்று வந்து மிகுந்து வரும். இதை வந்து நம்ம எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாம். இப்ப திரைப்படம் அப்படின்னு இருக்கு. அதை வந்து எப்படி பிரிக்கிறோம்? திரை கூட்டல் படம் அப்படின்னு பிரிக்கிறோம். அடுத்து திரை கூட்டல் இப்பு கூட்டல் படம் அப்படின்னு பிரிச்சோம்னா என்ன விதிப்படி மாறுதுன்னா, இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் க ச த ப மிகும் என்னும் விதிப்படி என்ன ஆகுது? திரைப்படம் அப்படின்னு புணர்ந்து வருது. எப்படி? க ச த ப மிகுங்கிற விதிப்படி திரைப்படம்னு புணர்ந்து வருது. இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டும் பார்க்கலாம். முதல்ல இது என்னன்னு பார்த்துடலாம். இயல்பீராகவோ விதியீராகவோ வரும் நிலைமொழியின் இறுதியில் நிற்கும் உயிரெழுத்துடன் க ச த ப என்னும் வல்லினமைகளை முதலில் கொண்ட வருமொழி சொல் சேரும் போது அவற்றிடையே வல்லொற்று மிகுந்து வரும். அதத்தான் என்ன சொல்றாங்க? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் க ச த ப மிகும் விதவாதன மண்ணே. நன்னூல்ல 165வது நூற்பால வருது. இப்ப இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். மரக்களம் எப்படி பிரிக்கிறோம்? மரம் கூட்டல் களம். இது எந்த விதிப்படி வருது? மவ்வீறு ஒற்றழிந்து. இந்த மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும்ங்கிற விதிப்படி எப்படி மாறுது? மர கூட்டல் களம். இந்த மவ் வந்து ஒற்று அழிந்து வந்துருச்சு. இப்ப என்ன ஆகுது? மர கூட்டல் களமா இருக்கு. இப்ப இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காச்சா தாப்பா மிகும் என்னும் விதிப்படி எப்படி மாறுது? இந்த அதை மிகுந்து வர்றதா எப்படி வரும்? மரக்களம் அப்படின்னு புணர்ந்து வருது. அடுத்து பூ பெயர் புணர்ச்சி. பூ பெயர் புணர்ச்சி எப்படி வரும்னா இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க. அதாவது பூ என்னும் சொல் வந்து நிலைமொழியா இப்ப இருக்குது. சரிங்களா? இப்ப நிலைமொழியா இருக்கும்போது வருமொழியில வல்லின மெய்யெழுத்துக்கள் வந்துச்சுன்னா அந்த வல்லின மெய்யெழுத்துக்கள் மிகுந்து புணரும். எப்படி வரும்? பூ பிளஸ் கொடி பூ கொடி அப்படின்னு புணர்ந்து வரும். பூ பெயர் முன் இனமென்மையும் தோன்றும்ங்கிற விதிப்படி எப்படின்னா பூ பிளஸ் கொடி பூங்கொடி, இத இக்குக்கு இனமான மெய்யெழுத்து என்னது? இங்கு. அந்த இனமான மெய்யெழுத்து வந்து வரும். இரண்டுமே வந்து வரும்னு சொல்லி சொல்றாங்க. பூ கூட்டல் கொடி பூக்கொடி பூங்கொடி. அடுத்து பூ கூட்டல் தொட்டி பூத்தொட்டி, இத்துக்கு இனமான மெல்லின எழுத்து பூந்தொட்டி இந்து பூத்தொட்டி பூந்தொட்டி.
பூ கூட்டல் சோலை பூச்சோலை பூஞ்சோலை. அடுத்து பூ கூட்டல் பந்து பூப்பந்து பூம்பந்து. இது வந்து எப்படி வருது? என்ன விதிப்படி? பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும். நன்னூல்ல 200வது நூற்பா. பூ என்னும் சொல் நிலைமொழியாய் நிற்க வருமொழியின் முதலில் வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும்போது வல்லினமை மிகுந்து புணர்வது மட்டுமன்றி அவற்றிற்கு இனமான மெல்லினமை மிகுதலும் உண்டு. மெல்லினமை மிகுந்து வரும். ஆனா நம்ம மெல்லினமை மிகுதலால தான் நம்ம வந்து பேச்சு வழக்கா வந்து பெருவழக்காக வந்து நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். இதோட வந்து நமக்கு என்னது உயிரீற்று புணர்ச்சி வந்து முடியுது. இன்னைக்கு வந்து உங்களுக்கு புது கவிதை வந்து மிஸ் வந்து சொல்லித்தர போறேன். நீங்க அதே மாதிரி புது கவிதை வந்து எழுதி பழகணும். இந்த புது கவிதையோட தலைப்பு வந்து என்னது? குருவி. குருவிங்கிற தலைப்புல நான் வந்து ஒரு புது கவிதை எழுதியிருக்கிறேன். குருவிய பத்தின கவிதை இது. சின்ன சின்ன குருவியே சிங்கார குருவியே தன் சிறிய சிறிய அழகினால் பெரிய கூட்டை கட்டுதே. சின்ன சின்ன குருவியே சிங்கார குருவியே தன் சிறிய சிறிய அழகினால் பெரிய கூட்டை கட்டுதே. குடும்பமாய் உறங்கிட பஞ்சு படுக்கை கட்டுதே. ஈரமான காற்றிலே அசைந்து அசைந்து ஊஞ்சல் ஆடுதே. குடும்பமாய் உறங்கிட பஞ்சு படுக்கை கட்டுதே. ஈரமான காற்றிலே அசைந்து அசைந்து ஊஞ்சல் ஆடுதே. நாமும் அந்த குருவி போல் சிறு முயற்சி ஒன்றை செய்திடலாம், இனிதே வாழ்வை வாழ்ந்திடலாம். இதே மாதிரி கவிதையை வந்து நீங்க என்ன செய்றீங்க, நீங்களா ஒரு கவிதை வந்து நீங்க எழுதணும். சரிங்களா? இப்ப சின்ன சின்ன குருவியே சிங்கார குருவியே தன் சிறிய சிறிய அழகினால் பெரிய கூட்டை கட்டுதே. குடும்பமாய் உறங்கிட பஞ்சு படுக்கை கட்டுதே. ஈரமான காற்றிலே அசைந்து அசைந்து ஊஞ்சல் ஆடுதே. நாமும் அந்த குருவி போல் சிறு முயற்சி ஒன்றை செய்திடலாம், இனிதே வாழ்வை வாழ்ந்திடலாம். அந்த குருவி மாதிரி நம்மளும் முயற்சி செய்து நம்ம வாழ்க்கையை இனிமையா வாழலாம் அப்படின்னு சொல்லி இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ஒரு புது கவிதை எழுத போறீங்க. புதுக்கவிதையினுடைய தலைப்பு என்ன? உங்களுக்கு வீட்டு பாடம் கொடுத்திருக்கேன். புதுக்கவிதையினுடைய தலைப்பு இயற்கை. இயற்கைங்கிற தலைப்புல நீங்க வந்து என்ன செய்யணும்? புது கவிதை ஒன்றை நீங்க எழுதணும். இயற்கை என்ற தலைப்பில் புது கவிதை ஒன்றின நீங்க எழுதி மிஸ்ஸுக்கு அனுப்பணும். நன்றி மாணவர்களே.